இந்த உலகில் மிக முக்கியமான இரண்டு சமயங்கள் எதுனா அது இஸ்லாமும் கிறிஸ்தவம் தான். இந்த இஸ்லாம் கிறிஸ்தவம் என்ற இரண்டு சமயத்துக்குமே தாய் சமூகம், ஆதி சமூகம், அதாவது ஆபிரகாம் வழி சமூகம் என்று ஒரு பாரம்பரியமான சமூகம் எதுனா அது யூத சமூகம் தான். இந்த அரபு இஸ்ரேல் நாட்டிற்கு இடையேயான இந்த பிரச்சனை பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆரம்பித்து இன்றைக்கு வரைக்குமே தலையாய பிரச்சனையாக இருக்குது. நேற்றைய செய்தித்தாளில் கூட அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த அரேபியரின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காசா பகுதிகளை இரண்டு வார காலத்திற்குள் விடுவிக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இப்படி இஸ்ரேல் நாட்டிற்கு ஆதரவாக இந்த வல்லரசுகள் செயல்படக்கூடிய காரணம் என்ன? இந்த அரேபியர்களுக்கும் இந்த யூதர்களுக்கும் இடையேயான இந்த அரபு இஸ்ரேல் போரோட முக்கியத்துவம் என்ன? இந்த அரபு இஸ்ரேல் போருக்கான முகாந்திரம் என்ன? இந்த அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேல் நாட்டிற்கும் இடையேயான இந்த பிரச்சனையில வல்லரசுகளின் ஆதரவோட ஐக்கிய நாடு சபையின் ஆதரவும் கொண்டு இரண்டாம் உலகப் போரின் முடிவில் இந்த இஸ்ரேல் தேசத்தை கட்டமைக்க வேண்டியதன் அவசியம் என்ன? இதற்கான விடைகளை எல்லாம் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் உலகப் போரில் வெற்றி பெற்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து வெர்சைல்ஸ் உடன்படிக்கையின்படி இந்த முதல் உலகப் போரில் தோல்வியடைந்த நாடுகளில் ஒன்றான ஒட்டமான் பேரரசின் கீழ் இருக்கக்கூடிய காலனி ஆதிக்க நாடுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய பணியில இந்த முதல் உலகப் போரில் வெற்றி பெற்ற நாடுகளான பிரான்ஸும் பிரிட்டனும் ஈடுபட்டுச்சு. இந்த பிரான்ஸ் என்ற நாடு சிரியாவையும் லெபனானையும் ஒருங்கிணைக்கக்கூடிய பணியில ஈடுபடுது. அதே மாதிரி பிரிட்டன் என்ற நாடு ஈராக், பாலஸ்தீனம், ஜோர்டான் என்ற இந்த மூன்று நாடுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய பணியில ஈடுபடுது. இந்த அரபு நாடுகளில் ஒன்றான இந்த பாலஸ்தீனத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய பணியில இந்த பிரிட்டன் அரசு ஈடுபடும் பொழுது இந்த சியோனிய இயக்க தலைவர்களுக்கு பாலஸ்தீனத்தை பிரிச்சு அதுல இஸ்ரேலுக்கான புதிய குடியிருப்புகளை வழங்குவதற்கு இந்த பிரிட்டன் அரசு ஏற்பாடு செஞ்சுச்சு. இதுபடி இந்த முதல் உலகப் போர் முடிந்த பிறகு இந்த அரபு நாடுகளுக்கு சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு இந்த அரபு நாடுகள்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்த வேலையில இந்த மாதிரி பாலஸ்தீனத்தை பிரிச்சு அங்க யூதர்களுக்கான குடியிருப்புகளை வழங்க போறோம் என்ற செய்தி கேட்ட உடனே அரேபியர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுது. அதனால யூதர்கள் வந்து பிரிட்டனோடு இணைந்து அரேபியர்களின் கிளர்ச்சியை ஒடுக்குவதற்கு உறுதியளிக்கிறாங்க. முதலில் நாம் சியோனிய இயக்க தலைவர்கள் அப்படின்னா யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த யூதர்களுக்கு என்று தனி நாடு வேண்டும் என்று போராடக்கூடிய ஒரு இயக்கம் தான் சியோனிய இயக்கம். இந்த அப்படின்னா இந்த யூதர்களுக்கு என்று தனி நாடே கிடையாதா? யூதர்களோட பூர்வீகம் தான் என்ன அப்படின்னா அவங்களோட பூர்வீக பகுதியே பாலஸ்தீன பகுதி தான். இந்த பாலஸ்தீன பகுதியில் இந்த யூதர்கள் வாழும்போது இந்த யூதர்களில் ஒருவரான இயேசு கிறிஸ்து இந்த யூத சமூகத்துல நிலவிய பூசல்களை எதிர்த்து அங்கே குரல் கொடுக்கிறார். இப்படி முரண்பட்டு பேசக்கூடிய இந்த இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைஞ்சு கொலை செஞ்சுட்டாங்க இந்த யூதர்கள். இப்படி யூத சமூகத்துல நிலவிய பூசல்களை எதிர்த்து குரல் கொடுத்த இந்த இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைஞ்சு அவரோட இறப்புக்கு காரணமான ஒரு சமூகம் தான் இந்த யூத சமூகம். இந்த அதன் பிறகு இந்த இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து அவரோட புகழ் இந்த உலகம் முழுவதும் பரவிய பிறகு இந்த இயேசு கிறிஸ்துவின் இறப்புக்கு காரணமான இந்த சமூகத்தை எல்லோருமே உலகிலிருந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதன்படி அன்றைய ஆட்சியாளர்கள் இந்த யூதர்களை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. அதனால ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் இந்த யூதர்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க. அப்படி இந்த யூதர்கள் ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் விரட்டி அடிக்கப்படும் பொழுது இந்த யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த தேசம் எதுனா அது அரேபியர்கள் தான். இப்படி இந்த அரேபியாவில் குடியேறிய இந்த யூதர்கள் இந்த அரேபியாவில இருந்து தனக்கான தனி தேசத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியில ஈடுபடுறாங்க. இப்படி குடியேறிய அந்த யூதர்கள் அங்கே வாழக்கூடிய ஏழை அரேபியர்கள்ட்ட இருந்து இடங்களை சொற்பமான ரேட்ல வாங்கி அங்கே இருக்கக்கூடிய அரேபியர்களுக்கு தொந்தரவு செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெருசலம் என்ற புனித நகருக்கு செல்லக்கூடிய பாதையை அடைச்சு இந்த அரேபியர்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவை விளைவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த புலம்பெயர்ந்த சமூகமான இந்த யூதர்கள் ஐரோப்பாவிலும் வட அமெரிக்காவிலும் பல்வேறு அளவுல பெருகி இந்த உலகில் பல்வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்த ஒரு சமூகமாக மாற்றப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல வெறும் ஆயிரம் யூதர்கள் மட்டும்தான் இந்த பாலஸ்தீன பகுதியில் இருந்தாங்க. பதினஞ்சு மில்லியன் மக்கள் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்துட்டாங்க. இப்படி புலம்பெயர்ந்த சமூகமாக இருக்கக்கூடிய இந்த யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரு நாடு எதுனா அது அரேபியர்கள் தான். இப்படி நாடற்று ஒவ்வொரு நாட்டிலும் புலம்பெயர்ந்த யூதர்கள் தங்களுக்கென்று தனி தேசத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுறாங்க. இப்ப இலங்கையில இலங்கை தமிழர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது இந்த இலங்கை தமிழருக்கு ஆதரவாக உலகெங்கிலும் பரவி இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து இலங்கை தமிழருக்கு ஆதரவு தெரிவிச்சோம்ல, அதே மாதிரி இந்த இலங்கை தமிழருக்கு வேண்டிய பொருளாதார உதவிகளை செஞ்சு அங்கே ஒரு தனி தேசத்தை உருவாக்கக்கூடிய விடுதலை இயக்கத்திற்கு பல்வேறு நபர்கள் ஆதரவு தெரிவித்தாங்க. ஆனால் அந்த முயற்சி தோல்வியுற்றது. ஆனால் தமிழர் என்ற ஒரு உணர்வோடு இந்த உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த இலங்கை தமிழருக்கு ஆதரவு தெரிவித்த மாதிரி தான் இந்த புலம்பெயர்ந்த சமூகமான இந்த யூத சமூகத்திலிருந்து பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாம் சேர்ந்து தனக்கென்று ஒரு தனி தேசத்தை கட்டமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. அது இப்படி இந்த யூதர்களுக்கான தனி தேசத்தை ஏற்படுத்தணும் என்ற முதல் முயற்சிக்கு வித்திட்டவர் யாருன்னா வியன்னாவின் பத்திரிகையாளரான தோடார் ஹெர்சல் என்றவர் தான். இந்த யூதர்களுக்கு என்று தனி தேசத்தை கட்டமைக்கணும் என்று துண்டு பிரசுரம் வெளியிடுறாரு. அதிலிருந்து தோன்றியதுதான் உலக சியோனி இயக்கம். சரிங்களா? இப்படி உருவாக்கப்பட்ட இந்த உலக சியோனி இயக்கத்தோட குறிக்கோள் என்ன அப்படின்னா யூதர்களுக்கென்று தனி தேசம் உருவாக்குவதுதான். இந்த யூதர்களுக்கென்று தனி தேசத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியில இந்த வல்லரசுகளும் ஐக்கிய நாடுகள் சபையின் ஆதரவும் கிடைக்குது. இப்படி இந்த உலகெங்கிலும் பரவிய இந்த யூதர்கள்ல மிகப்பெரிய அளவில் செல்வந்தர்கள் இருக்காங்க. அதே மாதிரி அறிவியல் அறிஞர்கள் இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் சாதித்த பல்வேறு நபர்கள் இருக்காங்க. அந்த பல்வேறு நபர்களோட கூட்டு முயற்சியில தான் இந்த யூதர்களுக்கென்று தனி தேசத்தை உருவாக்கக்கூடிய முயற்சிக்கு இந்த வல்லரசின் ஆதரவும் கிடைக்குது. இப்படி பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கக்கூடிய முயற்சியில அரேபியர்கள் எதிர்த்தால் அந்த முயற்சியை பிரிட்டனுடன் இணைந்து நாங்களும் இணைந்து போராடுவோம் என்ற உறுதிமொழியை இந்த இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூதர்கள் பிரிட்டன் அரசுக்கு உறுதியளிக்கிறாங்க. அதன்படி இர்கூன் ஸ்வாய் லூமி என்று அழைக்கப்படக்கூடிய சியோனிய துணை இராணுவ அமைப்பும் அதே போல ஸ்டென்காங் என்று அழைக்கப்படக்கூடிய சியோனிய பயங்கரவாத அமைப்பும் இந்த இரண்டு அமைப்புகளும் இணைந்து இந்த பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள், கட்டிடங்கள், விமானத்தளங்கள், கடற்படை தளங்கள் எல்லாத்துலேயுமே குண்டுகள் வீசி இந்த பாலஸ்தீனத்தில் மிகப்பெரிய அளவில் கலவரத்தில் ஈடுபடுறாங்க. இந்த கலவரத்தை பயன்படுத்தி இந்த பிரிட்டன் அரசு இந்த பிரச்சனையை ஐக்கிய நாடு சபைக்கு எடுத்துகிட்டு போகுது. இதன்படி இந்த ஐக்கிய நாடு சபையும் வல்லரசுகளும் இணைந்து பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேல் என்ற நாட்டை பிரிவினைக்கு ஆதரவு தெரிவித்து தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. அதன்படி பாலஸ்தீனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஒன்பது மிக முக்கியமான நாள். இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த கொஸ்டின்ல இந்த பாடத்திலே மிக முக்கியமான ஒரு ஒன் வேர்ட் கொஸ்டின் எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தொம்போது பாலஸ்தீனம் பிரித்து இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கினார்கள் என்ற கொஸ்டின் கட்டாயம் கேட்க வாய்ப்பு இருக்கு. இதன்படி இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்குவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தொம்போது அன்று பாலஸ்தீனத்தை யூத நாடாகவும் மீதம் இருக்கக்கூடிய பகுதியிலே அரேபிய நாடாகவும் பிரித்து தீர்மானம் கொண்டு வர்றாங்க. இப்படி ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்தின் அடிப்படையில பாலஸ்தீனத்தை பிரித்து இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கிய பிறகு இந்த இஸ்ரேல் நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் எல்லாம் சேர்ந்து இந்த இஸ்ரேல் தேசத்துடன் எல்லையில நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இஸ்ரேலுடன் அரபு நாடுகள் எல்லாம் எல்லை ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாங்க. அதன் பிறகு ஐக்கிய நாடுகள் சபையில இந்த இஸ்ரேலுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில உறுப்பினர் அந்தஸ்தும் கிடைக்குது. இப்படி ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகாரம் பெற்ற இந்த இஸ்ரேல் தேசத்தை இன்றைக்கு வரைக்குமே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தின் விடுதலை அமைப்பை சேர்ந்தவங்க ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க இருப்பது பாலஸ்தீன விடுதலை அமைப்புனா என்னன்னு பார்க்க போறோம். பாலஸ்தீன விடுதலை அமைப்புனா என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த இஸ்ரேல் தேசத்தை உருவாக்குனாங்களே, இப்போ இந்த இஸ்ரேல் தேசத்தை உருவாக்குவதற்கு முன்பாகவே இந்த பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அரேபியர்கள் இந்த யூதர்களுக்கு எதிராக ஏற்படுத்திய ஒரு கூட்டமைப்பு தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. இந்த இஸ்ரேலுக்கு என்று தனி தேசத்தை உருவாக்கக்கூடாது என்பதற்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம் தான் பாலஸ்தீன விடுதலை இயக்கம். இந்த பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தோட மிக முக்கியமான தலைவர் யாருன்னா யாசர் அராஃபத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை அவர் இறக்கும் தருவாய் வரை பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் மிக முக்கியமான தலைவராக செயல்பட்டவர் தான் யாசர் அராஃபத். இந்த யாசர் அராஃபத்தை பார்த்த உடனேயே நினைவில் வச்சுக்கிற மாதிரி தான் இவரோட தோற்றம் இருக்கும். ஒரு தலைப்பாகையுடனும் கையில் மறைத்து வைத்திருக்க துப்பாக்கியுடனும் ஒரு கையில ஆலிவ் மரக்கிளையை ஏந்தி இந்த பாலஸ்தீனத்தின் விடுதலை அமைப்புக்காக போராடக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் யாசர் அராஃபத். இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் என்ற ஒரு ஒரே ஒரு ஒன் வேர்ட் கொஸ்டின் தான் பத்தாம் வகுப்புல கேட்குறாங்க. அதனால அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் என்ற ஒரு ஒன் வேர்ட் கொஸ்டின் இந்த பாடத்திலிருந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால இதை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி பாருங்க. இந்த இஸ்ரேல் தேசத்துக்கு எதிரான பாலஸ்தீன தேசத்தின் ஒருங்கிணைந்த முதல் அதிபராக ஏப்ரல் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தேர்ந்தெடுக்கப்படுகிறார் யாசர் அராஃபத். சரிங்களா?
இப்படி இஸ்ரேல் தேசத்திற்கு எதிராக இந்த பாலஸ்தீனத்தின் விடுதலை அமைப்பினர் போராடக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. இதற்கு அடுத்து மிக முக்கியமான டாபிக் என்னன்னா சூயஸ் கால்வாய் பிரச்சனை. இந்த சூயஸ் கால்வாய் பிரச்சனையை தனி காணொலியா அடுத்து பார்த்துருவோம். அதன் பிறகு அரபு மற்றும் இஸ்ரேலுக்கு இடையான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு போர் பற்றி தான் இப்ப பார்க்க போறோம். இந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பில் இருக்கக்கூடிய சிரியா, லெபனான், ஜோர்டான் என்ற மூன்று நாடுகள் இணைந்து இந்த இஸ்ரேல் தேசத்தின் மீது மிகப்பெரிய அளவில் கொரில்லா படை மூலமாக தாக்குதல் நடத்துறாங்க. ஆனால் இதற்கெல்லாம் இஸ்ரேல் மிகச்சிறந்த அளவில் பதிலடி கொடுத்து மீண்டும் தாக்குதல் நடத்துது. ஏன்னா இந்த இஸ்ரேல் தேசத்திற்கு வல்லரசுகளின் ஆதரவு இருக்கிறனால இந்த அரபு நாடுகளோட கொரில்லா படை தாக்குதலை எளிமையா சமாளிச்சிடுறாங்க. அதன்படி ஜோர்டானின் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய அல்சமு என்ற கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுல நவம்பர்ல மிகப்பெரிய அளவுல விமானப்படைகள் மூலமாக இந்த இஸ்ரேல் இராணுவத்தினர் தாக்குதல் நடத்துறாங்க. இதுல பதினெட்டு பேர் உயிரிழக்கிறாங்க, ஐம்பத்தி நாலு பேர் காயமடைகிறாங்க. அதே மாதிரி இந்த சிரியா மேல ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மிகப்பெரிய அளவுல வான்வழி தாக்குதல் நடத்துறாங்க. இந்த சிரியாவுக்கு ஆதரவாக எகிப்தின் அதிபராக இருக்கக்கூடிய நாசர் அங்கே தனது படைகளை செலுத்துறாரு. சினாய் மலையில தனது படைகளை செலுத்தி இந்த சிரியாவுக்கு ஆதரவாக தனது படைகளை நிப்பாட்டுறாரு. அங்கு இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் படையை அப்புறப்படுத்துமாறு கோரிக்கை விடுக்கிறாரு. அதன் பிறகு மே இருபத்தி ரெண்டுல சூயஸ் கால்வாயில் இருக்கக்கூடிய அக்கப்பா வளைகுடாவை வளைத்து அங்கே இஸ்ரேல் இராணுவத்தோட கப்பல்கள் நுழைய முடியாதபடி இந்த இந்த எகிப்து நாட்டின் அதிபரான கர்னல் நாசர் என்பவர் தனது கப்பல்களை வழிமறித்து இஸ்ரேல் இராணுவத்தோட முயற்சியை தடுக்கிறார். இந்த சூழ்நிலையில ஜோர்டானின் மன்னரான ஹுசேனின் ஆதரவும் கிடைக்குது, அதே மாதிரி ஈராக்கின் ஆதரவும் கிடைக்குது. இப்படி ஒருங்கிணைந்த அரபு நாடுகளோட ஒட்டுமொத்த முயற்சிக்கு எதிராக இந்த இஸ்ரேல் இராணுவத்தினர் மிகப்பெரிய அளவுல தாக்குதல் நடத்துறாங்க. இப்படி ஒருங்கிணைந்த அரபு நாடுகளோட கொரில்லா படை தாக்குதலை இந்த இஸ்ரேல் இராணுவத்தினர் ஜூன் அஞ்சு எதிர்பாராத தாக்குதல் மூலமாக இந்த அரபு நாடுகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்தி இஸ்ரேல் இராணுவத்தினர் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அரபு நாடுகளின் ஒருங்கிணைப்புக்கு காரணமான இந்த எகிப்து நாட்டின் மீது விமானப்படை தாக்குதல் நடத்தி தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான விமானத்தளங்களை தரைமட்டமாக்கியது இஸ்ரேல் அரசு. அது மட்டும் இல்லாம அங்கே இருக்கக்கூடிய காசா பகுதி, சினாய் தீபகற்பம் முழுமையுமே கைப்பற்றி அங்கே இருக்கக்கூடிய சூயஸ் கால்வாயையும் கைப்பற்றி மிகப்பெரிய வெற்றியை குமிக்கிறாங்க இஸ்ரேல் இராணுவத்தினர். இப்படி இந்த அரபு நாடுகளோட ஒட்டுமொத்த தாக்குதலையும் இஸ்ரேல் அரசு பதிலடி கொடுத்து மிகப்பெரிய அளவுல வெற்றியை குமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதன் அதன் பிறகு எகிப்தின் அதிபரான அன்வர் சாதத்தும் சிரியாவின் அதிபரான ஹபீஸ் அல் ஆசாத்தும் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல ஒரு ரகசிய ஒப்பந்தத்தின் மூலமாக இந்த இஸ்ரேல் இராணுவத்தை ஒழிச்சு கட்டுவதற்கான ஒரு முன் முயற்சியில ஈடுபடுறாங்க. அதன்படி எகிப்தும் சிரியாவும் இணைந்து இந்த இஸ்ரேல் இராணுவத்தை ஒழிச்சு கட்டுவதற்கான தக்க சமயத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதற்கான நாள் எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு அக்டோபர் ஆறு. இந்த அக்டோபர் ஆறு என்பது யூதர்களுக்கான ஒரு புனிதமான சமய நாள். இந்த சமய நாளில் யூதர்கள் கடுமையான விரதம் இருந்து அவங்க சமய விழாவை கொண்டாடக்கூடிய நாள். நம்மெல்லாம் விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜையெல்லாம் கொண்டாடுறோம்ல, அதே மாதிரி யூதர்களுக்கு புனிதமான நாள் எதுனா அக்டோபர் ஆறு. இந்த யோம் கிப்பூர் சமய நாளன்று யூதர்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனது வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாளில் யூதர்களை தாக்கணும், அவங்க நிலைகுலைந்து போயிடுவாங்க என்றுதான் இந்த அக்டோபர் ஆறை இந்த எகிப்தும் சிரியாவும் குறித்து வைத்து இந்த இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்த அக்டோபர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எந்த சமயத்தின் விடுமுறை நாள் அப்படின்னு கேட்கலாம். அதே போல யோம் கிப்பூர் என்பது எந்த சமயத்திற்கான விழா அப்படின்னு கேட்கலாம். அதனால யோம் கிப்பூர் என்ற இந்த பதத்தை நம்ம குறிப்பிட்டு மனப்பாடம் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த யோம் கிப்பூர் சமய விடுமுறை அன்று யூதர்களுக்கு எதிரான இந்த தாக்குதலில் நிலைகுலைந்து போயிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போத இந்த தாக்குதலை எல்லாம் சமாளித்து யூதர்கள் மீண்டும் வந்தாங்க. இப்படி இந்த இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிராக இந்த அரபு நாடுகளின் ஒட்டுமொத்த முயற்சியும் பலனளிக்காமல் போவதற்கு என்ன காரணம் என்றால், வல்லரசுகளின் ஆதரவு இருக்கிறனால எந்த பிரச்சனையிலையுமே இந்த இஸ்ரேல் அரசாங்கம் மிகச்சிறந்த அறைகளை கையாண்டுக்கிட்டு வர்றாங்க. இந்த அரபு இஸ்ரேல் போரில் இந்த அமெரிக்க ஐக்கிய நாடுகள் நடுவர் என்ற போர்வையில இந்த அரபு நாடில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் மீதும் இந்த அரபு நாடுகளின் மீதும் ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால இந்த பாடத்துல அரபு இஸ்ரேல் போருக்கான தெளிவான பார்வையை பார்த்துட்டோம் அப்படின்னு நம்புகிறேன். அதனால் இந்த பாடத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி இந்த முக்கியமான நாளான நவம்பர் இருபத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு பாலஸ்தீனம் பிரித்த கொஸ்டின் கட்டாயம் கேட்கலாம். யோம் கிப்பூர் சமய விடுமுறை எந்த சமயத்தை சார்ந்தது, இது போன்ற கொஸ்டின்ஸ்லாம் கேட்கலாம். புக் பேக்கில் கேட்ட ஒரே ஒரு ஒன்வேர்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் என்ற ஒரு ஒன்வேர்ட் கொஸ்டின் தான். அதனால் இந்த பாடத்தை தெளிவாக பார்த்துட்டோம் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த அடுத்த காணொலியில் இந்த இஸ்ரேலால் ஏற்படுத்தப்பட்ட சுயஸ் கால்வாய் பிரச்சனையும் பார்த்துருவோம். அதே போல் வியட்நாம் போர் பற்றியும் அடுத்த காணொலியில் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.